இது கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது என்ற ஒரு கருத்து வந்து உண்மையிலும் உண்மை. காரணம், அவர்களுக்காக சேர்த்து நாங்களும் குரல் கொடுக்கும் போது இங்கிருந்து குரல் கொடுத்தால் என்ன, அங்கிருந்து குரல் கொடுத்தால் என்ற இந்த பேசிக்கானது கூட தெரியாம காங்கிரஸில் இருப்பவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்த்துக் கொள்வது என்பது அவசியமற்றது. மரியாதைக்குரிய அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி இது போன்ற நிகழ்வுகள் செய்யும் பொழுது மாற்றுக் கட்சி நண்பர்கள், காங்கிரஸ் நண்பர்கள் வருத்தப்பட மாட்டார்களா என்பதை யோசிக்காமல் செய்திருக்கிறாரே ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருந்தவர். இது போன்ற நிகழ்வுகள் பற்றுள்ள காங்கிரஸ்காரர்களை இழுக்கும் போதுதான் எங்களுக்கு கோபம் வருகிறது. எங்களுடைய கடும் உழைப்பாளிகளை பாரம்பரியமிக்க காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவரை நீங்கள் இணைக்கும் போது எங்கள் இயக்கத்திற்கு ஒரு செங்கல்லை நீங்கள் அங்கிருந்து பிடுங்குவது போல்தான் நாங்கள் உணர்கிறோம், வருத்தமடைகிறோம். இனி அது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் நண்பர்களுக்கு ஒரு சிறு அளவிலான ஏதோ ஒரு வேலை என்றால் கூட அதை செய்து தருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அந்த வகையிலே தான் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிக தொகுதிகள் வேண்டும். காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்ட பார்வை என்பது காங்கிரஸ்காரர்கள் மத்தியில் மிகுந்த சலசலப்பையும் மன வருத்தத்தையும் உண்டாக்கியிருக்கிறது என்பது யாரும் மறுக்க முடியாத ஒன்று. கூட்டணி இயக்கம் என்ற பெயரிலே சிறுமைப்படுத்தும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. இதுவரைக்கும் எங்கள் கூட்டணிக்குள்ள எந்த மோதலும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறது. காரணம், ஒரு கூட்டணி தர்மம் என்பது அது ஒரு வழி பாதை அல்ல. எங்களுடைய கருத்து என்னன்னா, நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளை நாங்கள் அடையாளம் காட்டி இந்த தொகுதிகளை எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, வேட்பாளர் சரியான வேட்பாளர் இருக்கிறார் என்று எங்களால் அடையாளம் காட்ட முடியும். ஆகவே நீங்கள் எங்களுக்கு அதிலே ஐம்பது சீட்டுக்கு மேலே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர்களில் ஒருவரான பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ரியல் ஒன் நேயர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இப்போ கரூர் காங்கிரஸ் கமிட்டியுடைய மகளிர் அணி தலைவியாக இருந்த கவிதா அவர்களை செந்தில் பாலாஜி திமுகவில் இணைச்சுக்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து முதல் குரலாக உங்களுடைய குரல் தான் வெளியே வந்துச்சு. அதாவது கூட்டணி தர்மத்தை மீறுகிறது திமுக அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவிலேயே பதிவு போட்டிருந்தீங்க, ஊடகங்கள்லையும் செய்தியாக வெளிவந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னொரு கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை தங்களுடைய கட்சியில இணைத்துக் கொள்வது, இதை எப்படி எடுத்துக்கொள்வது? அதாவது கூட்டணிக்கே செக் வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகுதுல்ல சார்?
உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்கு.
கூட்டணிக்கே செக் வைக்கிறதா? அதான் பதில். இது கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது என்ற ஒரு கருத்து வந்து உண்மையிலும் உண்மை. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும். சிறந்த நிர்வாகம் இங்கே தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. மதசார்புள்ள ஒரு அணி மத்திய அரசாங்கத்தை ஆளுகின்ற போது மதசார்பற்ற ஒரு அணி தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. எல்லோருக்குமான அரசாங்கமாக இது இருக்கிறது என்பதனால் நாங்களும் எங்கள் காங்கிரஸ் இயக்கமும் தலைவர் ராகுல் காந்தியும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தையும் முதல்வர் ஸ்டாலினையும் நாங்கள் மிக கடுமையாக ஆதரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் காங்கிரஸில் இருப்பவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்த்துக் கொள்வது என்பது அவசியமற்றது. காரணம், அவர்களுக்காக சேர்த்து நாங்களும் குரல் கொடுக்கும் போது இங்கிருந்து குரல் கொடுத்தால் என்ன, அங்கிருந்து குரல் கொடுத்தால் என்ற இந்த பேசிக்கானது கூட தெரியாம மரியாதைக்குரிய அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி இது போன்ற நிகழ்வுகள் செய்யும் பொழுது மாற்றுக் கட்சி நண்பர்கள், காங்கிரஸ் நண்பர்கள் வருத்தப்பட மாட்டார்களா என்பதை யோசிக்காமல் செய்திருக்கிறாரே ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருந்தவர், அதுவும் முதல்வருக்கு நெருக்கமாக இருப்பவர் என்று நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. இது கூட்டணி தர்மத்திற்கு எதிரானது என்ற கருத்தியலை நாங்கள் அடிப்படையாக வைத்து கருத்து தெரிவிக்கக்கூடிய நிலைமைக்கு அது போய்விட்டது. காரணம் என்னவென்றால், கவிதா என்பவருடைய தந்தை நாகராஜ் மாவட்ட துணைத் தலைவராக இருந்து அரும்பணியாற்றியவர், கடுமையாக களப்போராளி, குடும்பமே பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து நீங்க ஒருத்தரை எடுக்கும்போது இந்த கவிதா அம்மையார் கூட கடும் உழைப்பாளி. ஒரு கொடி கட்டுறாங்கன்னா அவர்கள் பெண்ணாக இருந்தாலும் அங்கே நிற்பார், போஸ்டர் ஒட்டுறாலும் நிற்பார். ராகுல் காந்தி என்ற கோஷத்தை விண்ணை பிளக்கும் அளவுக்கு எழுப்புபவர். அவரை நீங்கள் எடுக்க எடுத்திருப்பது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் அது கூட்டணி தர்மத்திற்கு எதிரானது என்பதை தெரிவித்ததோடு இது போன்ற செயல்களை முதல்வர் தடுத்து விட்டார் என்பது தெரிகிறது. காரணம், அந்த பதிவை அவர்தான் போட்டார். அவருடைய வலைதள பக்கத்தில் தான் அது வந்தது. அந்த வலைதள பக்கத்தில் இப்பொழுது இல்லை, எடுத்து விட்டார். முதல்வர் சொல்லிதான் எடுத்திருக்க வேண்டும். ஆகவே இனி இது தொடரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. இது போன்ற நிகழ்வுகள் பற்றுள்ள காங்கிரஸ்காரர்களை இழுக்கும் போதுதான் எங்களுக்கு கோபம் வருகிறது. அவ்வளவுதான்.
இப்போ பதிவு நீக்கப்பட்டாலும் கவிதாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில தொடர்கிறாரா அல்லது திமுகல தொடர்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? எந்த கட்சியில தொடர்ந்துகிட்டு இருக்காங்க?
அதாவதுங்க, அவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து விட்டேன் என்று திரு செந்தில் பாலாஜி கூறிவிட்டார். இப்பொழுது கவிதா அவர்களுக்கு இருதலை கொல்லிதான். இப்பொழுது அவர் திமுகவுக்கு போய்விட்டேன் என்று அடையாளப்படுத்தி கொண்டார். அதனால் அவர் திமுகவில் இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் இன்றைக்கு. ஏன்னா மீண்டும் காங்கிரஸில் இணைந்து விட்டேன் என்று அவர் கூறவில்லை. அவர் கூறும் வரை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்ததாகத்தான் கருத முடியும். இன்றைக்கு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாத்தீங்கன்னா கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர்களை நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, கவிதா வந்து கடினமாக உழைக்கக்கூடியவர் அப்படின்னு. அப்படி கடினமாக உழைக்கக்கூடியவர்களை கூட்டணி கட்சியை தங்களுடைய கட்சியில இணைத்துக் கொள்கிறது அப்படின்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை திமுக கரைக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்ல சார்?
அந்த பொருள்பட கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இதில் வந்துங்க கடும் உழைப்பாளி ஒருவரை நீங்கள் இழுக்கிறீர்கள் என்றால் காங்கிரஸை வந்து நீங்கள் பலவீனப்படுத்த நினைக்கிறீர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆகவே இதை எப்படி பார்க்க வேண்டி இருக்கிறது என்றால், எங்களுடைய கடும் உழைப்பாளிகளை பாரம்பரியமிக்க காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவரை நீங்கள் இணைக்கும் போது எங்கள் இயக்கத்திற்கு ஒரு செங்கல்லை நீங்கள் அங்கிருந்து பிடுங்குவது போல்தான் நாங்கள் உணர்கிறோம், வருத்தமடைகிறோம். இனி அது நடக்காது என்று நினைக்கிறோம். நடக்காமல் முதல்வர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. அது இனி நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இப்போ காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாகவே எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேண்டும், அதே நேரத்தில் ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படிங்கிற கோஷங்கள் எல்லாம் வெளிப்படையாகவே முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டா வந்து முன்னாள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் பேசும்போது கூட சமீபத்துல சாட்டை எடுத்து விட்டு சக்கியத்தான் எங்களுக்கு திராவிட கட்சிகள் கொடுக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சாங்க. அப்போ வந்து காங்கிரஸ் மட்டத்துல அதிக தொகுதிகள் வேண்டும், ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படிங்கிற கோஷங்கள் மிகப்பெரிய அளவுல ஒலிக்க தொடங்கிய பிறகு இதற்கு செக் வைக்கக்கூடிய வகையில தான் திமுக தலைமை இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுகிறதா சார்?
இதற்கும் அதற்கும் முடிச்சு போட வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதவில்லை. இருந்தாலும் இன்றைக்கு இது போன்ற கருத்துக்களை எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர்கள் கூறுவதனுடைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய உண்மையான காங்கிரஸ் பற்றாளர்களை அவர்கள் எடுப்பதும், அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி தோழர்கள் இன்னும் ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சியை பார்க்காமல் இருக்கிறார்கள். காமராஜர் ஆட்சி என்பது ஒரு பொற்கால ஆட்சி என்பது இன்றைக்கு இந்திய ஊடகங்கள் பதிவு செய்கிறது. சமீபத்தில் வந்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்தர ரெட்டி கூட காமராஜரை பற்றி மிகப்பெரிய அளவில் புகழ்ந்ததற்கு காரணம், கல்வி கண் திறந்தவர், தொழில் புரட்சி செய்தவர், அணைகள் கட்டியவர், விவசாயத்திலே மாபெரும் புரட்சி செய்தவர் என்றெல்லாம் அவர் அடுக்கடுக்காக அடுத்த மாநிலத்தின் முதல்வர் சொல்லுகின்ற அளவில் ஆற்றல் மிக்க தலைவரை பெற்றிருந்த இந்த இயக்கம், ஆண்ட இயக்கம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் நண்பர்களுக்கு ஒரு சிறு அளவிலான ஏதோ ஒரு வேலை என்றால் கூட அதை செய்து தருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அந்த வகையிலே தான் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிக தொகுதிகள் வேண்டும். காரணம், எங்ககிட்ட இப்போ வந்து பதினெட்டு இருந்தது. அதில் எங்களுடைய தலைவர் ஈவி கே சிறந்து போன போது அந்த தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்டது என்பது ஒரு வரலாற்று பிழை. அப்படியே தான் நான் பார்க்கிறேன், அதை ஒரு வரலாற்று பிழை. ஏனென்றால் டாக்டர் கலைஞர் இருந்தவரை, அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை, எந்த இயக்கம் அங்கே நின்று வெற்றி பெற்றிருக்கிறதோ அங்கே அந்த உறுப்பினர் மறைந்து போனால் அந்த இயக்கத்திற்கு தான் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். அதற்கு மாறாக இன்றைக்கு மிகப்பெரிய தலைவராக இருந்த ஈவி கே எஸ் காங்கிரசின் அடையாளமாக கருதப்பட்டவர் நின்று வெற்றி பெற்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்ட பார்வை என்பது காங்கிரஸ்காரர்கள் மத்தியில் மிகுந்த சலசலப்பையும் மன வருத்தத்தையும் உண்டாக்கியிருக்கிறது என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. அதுபோன்று இவர்கள் எங்களுடைய தொகுதியே அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் எங்களுடைய நிலைமை வருங்காலத்திலே இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் நடக்கப் போகிறது. அந்த நேரத்தில் இன்றைக்கு பரவலாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு பேச்சு காங்கிரஸ் மத்தியிலும் பேசப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் முன்ன கூட இருபத்தைந்து தொகுதியே கிடைக்குமா என்று சில காங்கிரஸ் நண்பர்களும் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களும் பேசுவதை கேட்கும்போது தலைவர்கள் இது போன்று ரியாக்ட் செய்யாமல் இருக்க முடியாது, இருந்துதான் ஆக வேண்டும். காங்கிரஸை ஏனென்றால் நாங்கள் இயக்கம் நடத்துகிறோம். இந்தியாவை ஆண்ட மாநிலம், தமிழகத்தை ஆண்ட இயக்கம், இந்த இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த இயக்கம், காந்தியினுடைய தலைமையிலே மதசார்பற்ற என்ற நாடை உருவாக்கிய இயக்கம், இது எல்லோருக்குமான நாடு என்ற முழக்கத்தை முன்னிட்டு இயக்கம் நடத்துகின்ற எங்களை கூட்டணி இயக்கம் என்ற பெயரிலே சிறுமைப்படுத்தும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. காங்கிரஸ் தொண்டன் அந்த மனநிலையை விட்டு வெளியே வந்து விட்டார்கள். அந்த வெளியே வந்துவிட்ட அந்த குமுறல்களை தான் எங்களுடைய தலைவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிகமான தொகுதி கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும், கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அமைச்சரவையில் மட்டும் இடமில்லைங்க, ஒரு மிகப்பெரிய இயக்கம். ராகுல் காந்தி உங்களுக்கு எந்த நிபந்தனையுமின்றி ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறோம் ராகுல் காந்தி தலைமையிலே. ஆகவே எங்களுக்கு துணை முதல்வர் கூட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் ரியல் ஒன் டிவி மூலயமாக வைக்க விரும்புகிறேன்.
இப்போ தமிழகத்துடைய காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் கிரீஷ் சோலங்கர் அவர்கள் கூட டெல்லியில பேசும்போது சரிபாதி தொகுதி எங்களுக்கு கொடுக்க வேண்டும், ஆட்சியில பங்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியதாக ஒரு சில ஊடகங்கள்ல செய்தி வெளியாகி இருந்தது. இந்த அடிப்படையில தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சரிபாதி தொகுதியை கேட்கிறாங்க திமுக கிட்ட. இந்த அடிப்படையில திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில பெரிய மோதல் உருவாகி இருக்கிறது அப்படின்னு கருத்துக்களை முன் வச்சாங்க. இதை எப்படி பார்ப்பது?
அதாவதுங்க, இது வரைக்கும் எங்கள் கூட்டணிக்குள்ளே எந்த மோதலும் இல்லை. அதிக தொகுதிகள் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்பது எங்களுடைய உரிமை. காரணம், ஒரு கூட்டணி தர்மம் என்பது அது ஒரு வழி பாதை அல்ல. அந்த கதவுகள் திறந்து வைக்கப்பட்டே இருக்க வேண்டும். அந்த கதவுகள் தேர்தலுக்கு பிறகு மூடப்படக்கூடிய கதவுகளாக இருக்கவே கூடாது. ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற அந்த அடிப்படை ரீதியிலே தான் நாங்கள் தட்டி கொண்டிருக்கிறோம். கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையே இருக்கு. ஆனால் கிரீஷ் ஜோடங்கர் வந்து நூற்றி இருபத்தைந்து தொகுதிகள் நாங்கள் தேர்வு செய்து வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவித்தார் என்பது உண்மை. அது பத்திரிகைகள், காட்சி ஊடகங்களில் வந்தது. நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் நாங்கள் நிற்கப் போகிறோம், வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் என்று அவர் எந்த இடத்திலும் கூறவில்லை. எங்களுடைய கருத்து என்னன்னா, நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளை நாங்கள் அடையாளம் காட்டி இந்த தொகுதிகளில் எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, வேட்பாளர் சரியான வேட்பாளர் இருக்கிறார் என்று எங்களால் அடையாளம் காட்ட முடியும். ஆகவே நீங்கள் எங்களுக்கு அதிலே நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளை நாங்கள் அடையாளம் காட்டுகிறோம், அதில் ஐம்பது சீட்டுக்கு மேலே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தியல் அடிப்படையில் தான் அவருடைய பேச்சு இருந்ததை தவிர இப்போ இன்றைக்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல சரிபாதி என்ற ஒரு நிலைப்பாடு அங்கே இல்லை. அது அது கேட்கவும் முடியாது. இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குவது திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே சரிபாதி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவராக டாக்டர் கலைஞரும் காங்கிரஸ் தலைவராக திரு எம்பி சுப்பிரமணியம் இருந்தபோது சரிபாதி நாங்கள் நின்றோம். அது இப்போ இல்லைன்னு சொல்லலை. சரிபாதி டாக்டர் கலைஞர் கொடுத்தார் என்பதும் வரலாற்று உண்மை, யாரும் மறுக்க முடியாது. ஆனால் கேட்கக்கூடிய அருகதை எங்களுக்கு இருக்குதா என்று யாராவது கேட்டால் மிகப்பெரிய அருகதை எங்களுக்கு இருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன். ஆனாலும் நூற்றி இருபத்தைந்து தொகுதிகள் அடையாளம் காட்டுவோம், அதற்கு உண்டான வேட்பாளர்களை காட்டுவோம். குறைந்தது ஐம்பது தொகுதிக்கு மேலே நீங்கள் கொடுக்க வேண்டும், கூட்டணி ஆட்சியிலே எங்களுக்கு அங்கம் வகிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கிரீஷ் சோடங்கர் பேசியிருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ நீங்க நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, அதாவது காங்கிரசுக்கு சாதகமான தொகுதிகள் அப்படிங்கிற அடிப்படையிலான ஒரு கருத்தை முன் வச்சீங்க. இதை முன்வைக்கும் போதுதான் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட அதிகமான தொகுதிகளை கேட்பாங்க. திமுக கொடுக்கலைன்னா டிவிகே கூட காங்கிரஸ் சென்றுவாங்க. அங்கு சென்றாங்கன்னா சரி பாதி தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கருத்துக்களை ஒரு சிலர் முன் வைக்கிறாங்களே, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, யூகத்தின் அடிப்படையில் பேசப்படுகின்ற பேச்சு. காங்கிரஸ் என்பது இந்தியாவில் ஒரு மாபெரும் இயக்கம். எடுத்த எடுப்பிலேயே கூட்டணியை முறித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவசர முடிவெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். எதையும் தீர ஆலோசித்து இன்றைக்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்திருப்பது ஒரே புள்ளியில தான். அந்த புள்ளி என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், இந்திய மக்களுக்கு தெரியும், தமிழக மக்களுக்கு தெரியும். மதசார்பற்ற ஒரே புள்ளியில தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். காரணம், மதசார்புள்ள ஒரு இயக்கமாக இன்றைக்கு பிஜேபி இந்த இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த மதசார்புள்ள இயக்கம் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பசுத்தோல் போர்த்திய புலி போல இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. ஆகவே அதற்கு வக்காலத்து வாங்குகிற தலைவராக தான் திரு பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் யாரும் பேச முடியாத அளவுக்கு பிஜேபியை தாங்கி பிடித்து கொண்டு பேசுகிறார், காங்கிரஸை இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார் திரு பழனிசாமி அவர்கள். திரு பழனிசாமி அவர்கள் அப்படி பேசுவது தர்மத்திற்கு எதிரானது. காரணம் என்னவென்றால், அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் காங்கிரஸால் உருவாக்கப்பட்டது. அன்னை இந்திரா காந்தி, வி வி கே சம்பத்தும் தான் உருவாக்கி தந்தார்கள். அதற்கு பின்னாலே இரட்டை இலை ஜானகி அணி, ஜே அணி உருவான போது அது இரட்டை இலை கிடைக்காமல் போகிற நேரத்திலே இரட்டை இலையை தக்க வைத்து கொடுத்தது எங்கள் தலைவர் ராஜீவ் காந்தி. இப்படி பல வகையிலே உதவிய நான் எங்களை பார்த்து எங்கள் தலைவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது அபத்தத்திலும் அபத்தம். ஆகவே இன்றைக்கு வந்து நாங்கள் கூட்டணி ஆட்சி நூற்றி இருபத்தஞ்சு சீட்டு வேணும், திரு பழனிசாமிக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். காரணம் வந்து அந்த இயக்கம் வந்து இன்றைக்கு ஐந்து அணிகளாக இருக்கிறது. திரு பழனிசாமி, திரு ஓபிஎஸ், சசிகலா அம்மையார், தினகரன், செங்கோட்டையன், ஐந்து பேர் இருக்காங்க. இப்போ இந்த ஐந்து ஆக்குனது யார்? பிஜேபி தான் அந்த அஞ்சு பேரை உருவாக்குச்சு. பழனிசாமியோட உறவு வைத்துக்கொண்டே செங்கோட்டையனோட கள்ள உறவு வச்சிருக்கிறாங்க. இப்போ இது எதை காட்டுதுன்னா, பிஜேபியினுடைய ஒரு நேர்மையற்ற தன்மையை காட்டுகிறது. அது போன்று நாங்கள் செய்ய மாட்டோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா அதுதான். நீங்கள் இங்கே சரியான இது கொடுக்கலன்னா திரு விஜய் அவர்களோடு நீங்கள் கூட்டணிக்கு போவீங்களான்னு கேட்டீங்க. அதை போன்ற நிலைப்பாடெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் போவதற்கு காங்கிரஸ் ஒரு பலவீனமான இயக்கம் கிடையாது. தீர ஆலோசித்து எல்லா விதமான நலத்துக்கும் உட்பட்டதாக இருக்குமே ஆனால் மட்டும்தான் வேறு முடிவெடுக்க முடியும். இன்றைக்கு எல்லா வகையிலும் சாதகமான ஒரு நிலைதான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் எங்கள் இயக்கத்தின் மீதும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மீதும் மிகப்பெரிய மரியாதை அன்பு வைத்திருக்கிறது. நாம் கண்கூடாக பார்த்தோம். சமீபத்தில் பீகாருக்கு போகும்போது கூட இருவருடைய அந்த உடல் மொழியை நாம் பார்த்தபோது பிரிக்க முடியாத கூட்டணி என்பது நமக்கு தெரிகிறது. ஆகவே இதற்கு பதிலே பீகாரில் ராகுல் காந்தியினுடைய உடல் மொழியும் திரு ஸ்டாலினுடைய உடல் மொழியே சாட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.